இறையேசுவிலே பிரியமான சகோதர சகோதரிகளே, உங்கள் எல்லோருக்கும் ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவின் பெயரால் காலை வணக்கங்கள் மற்றும் வாழ்த்துக்கள். நான் உங்கள் அகஸ்டின் வேதியர். இன்று ஜூலை மாதம் 16ஆம் தேதி 2024ஆம் ஆண்டு. ஆண்டவரின் மடியில் 5 நிமிடங்கள். ஒரு பழமொழி உண்டு, கிராமங்களில் சொல்லுவாங்க, கொண்டவன் கூட இருந்தா கூரை ஏறி சண்டை போடலான்னு சொல்லுவாங்க. கொண்டவன் கூட இருந்தா கூரை ஏறி சண்டை போடலாம். நமக்கு குரியவன் நம்ம கூட இருந்தால் இல்லையா சொல்லுவாங்க. இன்னொன்னு சொல்லுவாங்க, தம்பி உடையான் படைக்கு அஞ்சான். என் ரத்தம் என் பொறப்பு என் கூட இருந்து வச்சுக்கோமே, நான் எதுக்குடா பயப்படணும் இல்லையா? அவரே என் கற்பாறை அரணும் மீட்பும், அவரே என் கேடயம் வலிமையும் துணையும். ஆண்டவர் என் கற்பாறை, என் அரண், என்னுடைய கோட்டை அவர் தான். நான் யாருக்கு அஞ்சணும், நான் யாருக்கு நடுங்க வேணும் திருப்பாடல் சொல்லுகிறார். என்னை கொண்டவர், என்னை ஆட்கொண்டவர் என் கூட இருந்தா நான் எவங்களா பயப்படணும்? நான் ஆண்டவருக்கு அஞ்சு நடப்பவருக்கு அவருடைய திருக்கரம் எந்த அளவுக்கு வலக்கரமா வலிமையான கரமா இருக்குன்னு சொல்லிட்டு தான் நம்ம இன்னைக்கு தியானிக்க இருக்கிறோம். இன்றைக்கு முதல் வாசகம் கொஞ்சம் வரலாற்று பின்னணி தெரியும் நமக்கு, அப்ப அது புரியும் நமக்கு. அது இதனுடைய இந்த எஸ்ஐயா இந்த முதல் வாசகத்தினுடைய இன்னொரு பகுதி 2 அரசர் 19 இருக்கும், நீங்க வாசிச்சு பாருங்க. அதுல இன்னும் விளக்கமா இருக்கும் அதை பத்தி. இந்த 7ஆம் அதிகாரம், எசாயா 7ஆம் அதிகாரம் வந்து சீரோ எப்ராஹிம் போர் அந்த அந்த சூழல்னு சொல்லுவாங்க. சீரோ எப்ராஹிம் போர்னு சொல்லுவாங்க. சீரோவும் அதாவது சிரியா நாடும் எப்ராஹிமும் வடநாடும் கூட்டு சேர்ந்து கொண்டு என்ன பண்றாங்க, தென்னாடான யூதாவுக்கு எதிராக போருக்கு தயாராகிறாங்க. அப்போ யூதா நாட்டை ஆளுகிறது ஆகாச ராஜா. அவன் பயப்படுறான், ரெண்டு பெரிய பெரிய நாடுகள் ஒண்ணு ஒண்ணு கூடி நம்மளை தாக்க வராங்களே இல்லையா, இங்க வலிமையான போர் கொண்ட ரெண்டு பேரும் சேர்ந்து நம்மளை தாக்க வராங்க, நான் என்ன பண்றது? இவன் என்ன பண்றான், சரி நம்ம வேற ஒரு வழி பண்ணலாம் சொல்லிட்டு ஆகாஷ் என்ன பண்றாரு, அசிரியாவுடைய உதவியை நாடுகிறார். அசிரிய படைகள் எனக்கு உதவி செஞ்சா நாம என்ன பண்ணலாம், சண்டை போடலாம் என்று உதவி நாடுகிறார். அப்பொழுதுதான் எசாயா வழியாக ஆண்டவருடைய வார்த்தை ஆகாசுக்கு அருளப்படுகிறது.
அப்ப கூட அந்த ஆகாசு நம்முடைய ஆண்டவர் இருக்கார் நம்மளுக்கு வழக்கரமா, அவரை பாத்திர போய் உட்காருவோன்னு சொல்லிட்டு அவருக்கு தோணல பாருங்க. இருந்தாலும் தன் பிள்ளையே அப்பா விட்டுருவாரா? தன் செய்தி சொல்றாரு பாருங்க. ஆகாசு என்ன பண்ணாத, இந்த சிறிய நாட்டையும் இல்லையா, இந்த எப்ராஹிம், இஸ்ராயலுக்கு இன்னொரு பேர் எப்ராஹிம், இவங்க ரெண்டு பேரையும் கூட்டு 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 சேர்ந்துட்டாங்கன்னு சொல்லிட்டு நீ பயப்படாத, தைரியமா இரு, நான் பாத்துக்கிறேன். அவங்க எப்படின்னா ரெண்டு கொல்லி காட்டுல வந்து வர புகை மாதிரி கொஞ்ச நேரம் கொஞ்சம் இருப்பாங்க, வந்துடும், அப்புறம் அப்படியே அடங்கிடுவாங்க, நான் பாத்துக்கிறேன், நீ தைரியமா இரு. இன்னொரு வசனம், இந்த வசனம் 9 நம்ம பார்க்கணும். அற்புதமான ஆண்டவருடைய வார்த்தை. 8, 9 நம்ம ரெண்டுத்தையும் படிக்கணும் நம்ம. அப்பதான் இன்னும் கொஞ்சம் கடவுளுடைய வழக்கரம் எப்படி அது அங்க பாருங்க. சிரியாவின் தலைநகர் தமஸ்கு. தமஸ்கு நகரின் அரசன் ரட்சின். சரி, எப்ராஹிமின் தலைநகர் சமாரியா. சமாரியா. சமராவின் தலைநகர் யாரு? ராஜா யாரு? பெக்கா. இல்லையா? பெக்கா, ரமானியோட மகன் பெக்கா. அப்படியே முடிச்சிடுவாரு. ஆக்சுவலா அடுத்து என்ன சொல்லியிருக்கணும்? உன் ஊரு எருசலேம், எருசலேமோட தலைவர் யாரு? நான்டா. என் முன்னாடி அவங்களாம் ஏமாத்துறோம். அது பைபிளை படிக்கணும், அந்த மாதிரி படிக்கணும் பைபிளை. அப்படியே எனக்கு அப்படியே உடம்பெல்லாம் சிலுக்குது. கடவுள் சொல்றாரு பாருங்க, இது வந்து அங்க அந்த வார்த்தை வந்திருக்கணும் அங்க, ஆனா தொக்கி நிக்குது பாருங்க இல்லையா? உதாரணத்துக்கு இது எப்படிங்க பிரதர் இந்த மாதிரி நாமளே கற்பனை பண்ணி இந்த டைலாகை சேர்க்கலாமா அப்படின்னு நீங்க வந்து கேட்கலாம், நியாயமான கேள்வி. உதாரணம் சொல்றேன் பாருங்களேன். இப்போ ஒரு விருந்து நடக்குது வச்சுக்கோமே. அப்போ அப்பா வந்து உட்காந்துருக்காரு, ஒரு பசியாகிறான்னு வச்சுக்கோமே. இதோ அவன் வீட்டு விசேஷத்துக்கு ஒன்ன வந்தான், அவனுக்கு பிரியாணி போட்ட, உன் தங்கச்சி வந்தான் அவனுக்கு கறி விருந்து போட்ட, இதோ சின்ன சின்ன அத்தா வந்தா அவனுக்கு இதெல்லாம் போட்ட அப்படின்ட்டு அவர் அமைதியாக இருந்தா அடுத்து என்ன வரணும்? நான் வந்து என்னடா பண்ண நீ? ஸோ அந்த வார்த்தை உள்ள நிக்குதுன்னு அர்த்தம். இதெல்லாம் பட்டியல் போடுறாருன்னா அடுத்து என்ன வார்த்தை வரும்? அது உள்ளே கடவுள் தொக்கி வைக்கிறார். அதுக்கு பதிலா என்ன வார்த்தை சொல்றாரு பாருங்க பாப்பாங்க. உங்கள் நம்பிக்கையில் நிலைத்திருக்காவிட்டால் விட்டால் நீங்கள் நிலைத்து நிற்க மாட்டீர்கள்.
திரும்ப சொல்ற பாருங்க, சிரியா தலைநகரம் தமஸ்கு, தமஸ்குடைய ராஜா ரட்சின். எப்ராஹிமின் தலைநகரம் சமாரியா, சமாரியோட தலைநகரம் ராஜா யாரு? பெக்கா. முடிஞ்சு போச்சு. ஆக இந்த மூணு நாடுகளுக்கு தான் போர் வரப்போகுது. சமாரியாவும் எப்ராஹிமும் சேர்ந்து யூதாவை தாக்குவது. அப்ப அடுத்து இப்ப என்ன சொல்லியிருக்கணும் ஏசாயா? யூதா தலைநகரம் எருசலேம், எருசலேமோட அரசர் யாரு? யாவே ஆண்டவர் சொல்லியிருக்கணும். அது அங்க தொக்கி நிக்குது. இந்த யாவே ஆண்டவர் என் கூட இருக்கும்போது எவன்டா என் கூட நிக்க முடியும் அப்படின்னு ஆகாசே நீ யோசிச்சிருக்கணும். நீ ஆண்டவர் போயிருக்கணும். நாளை ஆண்டவரே இங்க வந்து சொல்றாரு பாருங்க, ஆகாஷ் தைரியமா இருடா, நான் பாத்துக்கிறேன். என்ன சொல்றாங்களே, கொண்டவனு கூட இருந்தா கூரமான சண்டை உயர் சண்டை போடான்னு சொல்லுவாங்க பெரியவங்க. ஆண்டவர் கூட இருந்தா என்ன ஐயா, யார் நிற்க முடியும்? இல்லையா? யார் நிற்க முடியும்? நீரே என் கோட்டை, நீரே பாட்டு பாடம் பார்த்தீங்களா? அவரே என் கற்பாறை, அரண், மீட்பு, கோட்டை, கேடயம், அவர் தான் எனக்கு அதை பாதுகாப்பார். அப்படி இருக்கும்போது அவரை மீறி எவன் நிற்க முடியும்? எப்பேற்பட்ட வாசகம் பாருங்க இன்னைக்கு முதல் வாசகம். கடவுளை நம்பியோர் கைவிடப்படார். ஆண்டவர் முன்பு இருக்கும் பொழுது எரிகோ மதிலும் முன்னே வந்தாலும் இயேசு எந்தன் முன்னே செல்கின்றார். செங்கடல் நம்மை சூழ்ந்து வந்தாலும் இந்த பயப்படாதே, கலங்கிடாதே, திகைத்திடாதே, பாதைகள் கிடைத்து விடும், நன்றியால் துதி பாடு. என்ன வருத்தம் எதிர்க்க ஆண்டவர் இருக்கிறார். இப்ப அந்த வாசகம் எப்படி வாசகம் யோசிச்சு பார்ப்போம். இப்பேற்பட்ட யூதர்களுக்காக, தன் பிள்ளைகளுக்காக, இஸ்ரேல் மக்களுக்காக ஆண்டவர் செய்த அப்பேற்பட்ட அருங்குறிகளை, அடையாளங்களை, அப்பேற்பட்ட காரியங்களை ஆண்டவர் செஞ்சிருக்கிறாரு. அவ்வளவு செஞ்சும் நீ ஆண்டவர் பின்னாடி போலன்னா ஆண்டவருக்கு எவ்வளவு வருத்தமா இருக்கும் யோசிச்சு பாருங்க பாப்போம். யோசிச்சு பாருங்க. அதனுடைய வெளிப்பாடுதான் இன்றைய இரண்டாம் வாசகம், சார் நற்செய்தி வாசகம். ஆண்டவர் சபிக்கிறார். ஏன்னா எவ்வளவு உங்களுக்கு செஞ்சேன் நான், எல்லாத்தையும் நீ வாங்கி அனுபவிச்சுட்டு என்னை தூக்கி வெளியே தூக்கி போடுறேன்னா அது எந்த வகையில நியாயம்? நம்ம யோசிச்சு பார்க்கணும் இல்ல. நற்செய்தி வாசத்தை பாருங்க பார்ப்போம். கொராசின் நகரே, பெத்சாய்தா நகரே, உனக்கு ஐயோ கேடு. கப்பர்நாகுமே, நீ வானலா உயர்ந்துருவையா? நீ உயர்ந்துருவ, தரை மட்டும் தாழ்ந்துருவ. ஏனென்றால் இந்த பெத்சாய்தா, கொராசின், கப்பர்நாகும் அனைத்து பகுதிகளும் கலிலேயா கடலை ஒட்டிய பகுதிகள்.
ஏசப்பா அடிக்கடி கலிலேய கடலுக்கு போவார். கலிலேய அடிக்கடி போவார். ராயப்பனுடைய ஊரும் அதான், கப்பர்நாகும் ராயப்பனுடைய ஊரும் அதான். அடிக்கடி போவார். அடிக்கடி அந்த கலிலேய கடல் படம் இல்லையா, அந்த புயல் அடக்குனது கலிலேய கடல் தான். அந்த பகுதிகளுக்கு அடிக்கடி ஏசப்பா போயிருப்பார். எவ்வளவு புதுமைகள் செஞ்சிருப்பார். பெத்சாயிதாவில குருடனை குணப்படுத்தி பெத்சாயிதா ஊர்ல தான். புரியுதுங்களா? அவ்வளவு அற்புதங்களை அருங்குறிகளை கேட்டு கேள்விப்பட்டு நீங்க பார்த்து என்னை என்னது என்கிட்ட வரங்களை அருளை பெற்றுக்கொண்ட நீங்கள் இன்னும் மனமாறலையே. சொல்ல பாருங்க பாப்போம். தீர் சீதோன் சொல்ற பாருங்க. இந்த பகுதிகள் பைபிளுக்கு பின்னாடி மேப் இருக்குங்க பாருங்களேன் நீங்க. இந்த பகுதிகள் மத்திய தரைக்கடலை ஒட்டி, அதாவது பலஸ்தீன நாட்டுக்கு எல்லையில் உள்ள பகுதிகள். ஏசப்பா சொன்னா அங்கேயும் போவார். அந்த தீர் சீதோன் பெனிசியா அந்த பகுதியில் அந்த மக்கள் என்ன பண்ணுவாங்க, ஏசப்பாட்ட வந்து ஆசீர்வாதத்தை வாங்கிட்டு போவாங்க. சரிங்களா? அந்த மக்கள் ஆண்டவர் நம்புறாங்க. ஏசப்பா குறிப்பிட பாருங்க, இங்க உங்களுக்கு செய்த அற்புதத்தை அறிகுறிகள்லாம் அவங்க செஞ்சிருந்தேன்னா நானும் அவங்க அப்படி இருப்பாங்கடா. அவங்க இஸ்ரேல் மக்கள் கிடையாது, வேறு பிற இன புறவின மக்கள். அவங்க உங்ககிட்ட செஞ்ச அந்த அற்புதங்களை அறிகுறிகளை அந்த மக்களுக்கு நான் செஞ்சிருந்தேன்னா அந்த மக்கள் நேரம் என்ன எப்படி பண்றாங்க எனக்கு என்று ஆண்டவர் இயேசப்பா அங்கலாய்க்கிறார் பாருங்க. சரிங்களா? இயேசு வல்ல செயல பல செஞ்சும் அவங்க மனம் மாறவில்லை. ஏசப்பா கிட்ட வரல அவங்க. எனவே கடவுள பண்ணாதீங்க, கொஞ்சம் வருத்தப்பட்ட எங்க நகரங்களை சபிக்கின்ற ஒரு நிலைமை பார்க்கிறோம் நம்ம. சகோதர சகோதரிகளே, இந்த வார்த்தை ஏசப்பா இன்றைக்கும் நம்ம பார்த்து சொல்லுவாரா? வேண்டாம். அந்த நம்மளை பார்த்து சொல்ல சொல்ல ஏசப்பாக்கு அந்த ஒரு நிலையை நம்ம உண்டாக்க கூடாது. நம்மள பார்த்து ஏசப்பா சபிக்கிற நிலைமையில நம்ம வச்சுக்க கூடாது. சரிங்களா? கடவுள் ஒவ்வொரு நாளும் நம்மை கையில வச்சு தாங்கிக்கிட்டு இருக்காரு. ஒவ்வொரு நாளும் ஒவ்வொரு நிமிடமும் ஆண்டவர் தந்த பிச்சர் வாழ்ந்திருக்கு வாழ்க்கை. நாம் ஆண்டவருக்கு நன்றி உள்ள பிள்ளைகளாக இருப்போம். சரிங்களா? இந்த திருப்பாடல் நம்ம வந்து விட்டுறக்கூடாது. அட்லீஸ்ட் பல்லவியாவது நம்ம வாசிச்சு நம்ம கடந்து போவோம். நம்ம பல்லவி பார்க்கலாங்களா? திருப்பாடல் 43 பல்லவி பாருங்க பார்ப்போம். கடவுள் தன் நகரை எந்நாளும் நிலைத்திருக்க செய்வார். எந்த நகரம், எந்த நாடு, எந்த மனிதர் கடவுளையே நம்பி இருக்கிறார்களோ அவர்களை கடவுள் எந்நாளும் நிலைத்திருக்க செய்வார். ஆண்டவர் ஆசீர்வாதத்தை பாருங்க பார்ப்போம். படைகளின் ஆண்டவரது நகரில், ஆம் கடவுளின் நகரில் அவரை கண்டோம். கடவுள் அந்நகரை எந்நாளும் நிலைத்திருக்க செய்வார். எவன் ஒருவன் கடவுளை அண்டி அவரை நம்பி அவரை விசுவசித்து இந்த ஆகாசமான அசிரியாவோட சப்போர்ட் நாடி போகாம இந்த ஆகாச ஆண்டவர் பாத்திர போயிட்டு உட்கார்ந்து இருந்தாருன்னா கடவுளுக்கு எவ்வளவு மகிழ்ச்சியா இருந்திருக்கும்ல. ஆகாஷ் செய்யல. ஆனா பிறகு மனம் மாறுகிறான் ஆகாஷ். சரிங்களா? பிறகு அந்த இம்மானுவேல், இதுக்கப்புறம் இம்மானுவேலுடைய அந்த அந்த இது வருங்க, இந்த நிகழ்வு அந்த பகுதி உங்க வரும். ஏசாயா 7:14. கடவுள் என்ன பண்றாரு? தானாக வந்து தன் பிள்ளைகளை காத்து வழிநடத்துகிறார். சகோதரர்களே, கடவுளால் நாமும் தினம் தினம் என்ன பண்றோம்? நாம அடுத்த வினாடி வாழறத நான் கடவுளுடைய பேசுதானுங்க. யோசிச்சு பாருங்க பார்ப்போம். இன்னைக்கு மரணம் எப்படி வரும்னு சொல்ல முடியாது. இன்னைக்கு நம்ம சொல்ற நாளைக்கு இருப்பா தெரியாதுங்க. தூங்கி எந்திரிச்சாதான் அர்த்தம் உயிரா இருக்குன்னு அர்த்தம். அப்படிதானே திருக்குறள்ல சொல்லுவாங்க இல்லையா? நீ உறங்குவது போல சாக்கான்னு சொல்லுவ, நீ தூங்குறது சாவுக்கு சமமானது. நீ தூங்கி எழுந்தாதான் அன்னை மறுநாள் உனக்கு சொந்தமானது. அப்ப நாம என்ன சொல்றது, இந்த உயிர் நிலையானது கிடையாது. ஆனால் கடவுள் ஒவ்வொரு வினாடியும் நம்மளை காவல் பண்ணி பார்த்திருக்காரு. சரிங்களா? நம் வாழ்வதே ஆண்டவர் போட்ட பிச்சை தான். சகோதரர்களே, அதை நாம் உணர்ந்து ஆண்டவருக்கு நன்றி உள்ள பிள்ளைகளாக இருக்க இன்றைக்கு திருச்சபை நம்மை அழைக்கிறது. இன்னைக்கு வாசம் இல்லையா? கொராசின் நகரே, கப்பர்நாகுமே, பெத்சாய்தா நகரே, நீ வானலா உயர்வாயோ? நீ உயரவே மாட்டாய், தரை மட்டும் தாழ்வாய். என்றால் ஆண்டவர் உங்ககிட்ட செஞ்ச நம்ம அற்புதத்துக்கெல்லாம் நீ நன்றி உள்ளவனா நீ இல்லை, நன்றி கேட்டு தெரிஞ்ச தீர் சீதோன் அந்த மக்கள்லாம் எங்கேயோ இஸ்ரவேல் மக்கள் கிடையாது, அவங்க வெளி வேற மக்கள். அந்த மக்கள் ஆண்டவர்கிட்ட ஆண்டவர் மேல அவ்வளோ பக்தியை வந்து அங்கிருந்து வந்து மக்கள்கிட்ட ஆசீர்வாதம் வாங்கி, ஏசப்பா ஆசீர்வாதம் வாங்கி, அற்புதம் வாங்கின்னு போனாங்க. அந்த மக்களை போல நாம் இருக்கணும், நன்றி மறக்காமல். ஏசப்பா, எங்க நாங்கள் வாழ்வதே உங்களுடைய கிருபை. நாங்க மூச்சு விடுறது, நாங்க பேசுறது, நாங்க சிந்திக்கிறது அனைத்தும், நாங்க உசுரோடு நடமாடுறதே ஏசப்பா உங்களுடைய நீங்க போட்ட பிச்சை. கடவுள் அளித்த அந்த வரத்திற்கு நாம் நன்றி உள்ள பிள்ளைகளாக இருப்போம். மாறாக இந்த கப்பர்நாகுமை போல, கொராசினை போல, பெத்சாய்தா போல ஆண்டவருடைய இந்த ரத்தத்தை உறிஞ்சி குடிச்சு குடிச்சு வாழுறது சொல்லுவாங்களே, அட்டை பூச்சி மாதிரி ஆண்டவருடைய ஆசீர்வாதத்தை மட்டும் உறிஞ்சி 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 குடிச்சிட்டு அவரை சக்கையா தூக்கி போடுவது எந்த வகையில் நியாயம்? சிந்தித்து பாருங்கள். எனவே நாம் நம்முடைய வாழ்க்கையிலே ஆண்டவரை வேண்டுவோம், அவருடைய ஆசிரியை பெறுவோம், பெற்று நன்றி உள்ள பிள்ளைகளாக அவர்கிட்ட இருப்போம். அதான் என்னுடைய தியானம். எனவே நன்றி மறக்காமல் வாழ்வோம். ஆண்டவர் நம்மோடு இருந்து என்று நம்மை காத்து நடத்துவார். நன்றி. நாளை சந்திப்போம்.